ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 555 ஏஞ்சல் நம்பர் வந்து நம்மளோட லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னா டிவைன் கனெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். அது நடத்தி கொடுக்குன்றது மீனிங், நடத்தி கொடுத்துட்ருக்கு அப்படின்றதும் மீனிங் 555 நீங்கள் பார்க்குறப்ப. அதே மாதிரி இந்த மந்த்து வந்து 555 போர்ட்டலும் வருது. அதுக்குண்டான இது கூட ஷார்ட்ஸ் வீடியோ கூட நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதுக்கு வந்து 555 மெத்தட் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணலான்ட்டு. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வர மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஏன் இவ்வளோ பொறுமையாக எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க. கார்டை நான் இப்படி தான் பொறுமையாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவேன், ஹார்ஷாக பண்ண வராது எனக்கு. அதனால இதுக்கு கொஞ்சம் டைமிங் எடுத்துருது.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் உங்களோட கைக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போடணும். ஈஸியாக வராது. ரொம்ப உழைப்பு, அப்பா இந்த பணத்தை நான் வாங்குறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே தெரியும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வரும். ஆனால் நீங்கள் படுற கஷ்டத்துக்கு அந்த பணம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட வேலை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணுவீங்க. நீங்கள் யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்க, ஒரு வாக்கு கொடுத்துருந்தீங்க, இந்த பணத்தை நான் உனக்கு இந்த டேட்டில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, இல்லை இந்த பிஸ்னஸ் இந்த டீலை இந்த டேட்டில் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான எஃபர்ட்ஸ் நீங்கள் தெளிவாக எடுப்பீங்க, ரொம்ப டெடிக்கேட்டடாக எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும். நீங்கள் செய்யக்கூடிய உங்களோட வாக்கு தவறாமல் நீங்கள் வந்து அந்த இடத்துல நடந்துக்குவீங்க. இதனால ஃப்யூச்சர் பிஸ்னஸ் உங்களுக்கு பெட்டராக ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான நல்ல சான்சஸ் இருக்குது. வேலையில் வேற வாய்ப்புகள், இப்போ ஒரு இருக்கிற வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேற வேலைக்கான வாய்ப்புகள் வந்து யார் மூலியமாவது சொல்லி தெரிய வரலாம். பட் நீங்கள் இருக்கிற இடம் ரொம்ப சேஃபாக இருக்குது இந்த டைமில். ஸோ வேற யாராவது சொன்னாங்கன்னா அதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மாறுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து ப்ளஸ்ஸை விட மைனஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஸோ அதை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகிறது தான் உங்களுக்கு சேஃபாக இருக்குது. நீங்கள் வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருந்தாலும் சரி, உங்களோட கைக்கு வந்து கோல்டு ரீசன்ட் டைமில் புதுசாக வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து நகை ஃபார்ம்லையாக இருக்கலாம், இல்லை ஒரு காயின் ஃபார்ம்லையாக இருக்கலாம், ஒரு செயின், மோதிரம், தோடு, இந்த மாதிரி எந்த ஃபார்மில் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி பெண் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் பொண்ணு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து நல்ல ஒரு க்ரோத் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது முன்னாடி இருந்ததுக்கு இந்த டைம் பீரியடில் படிப்படியாக நல்ல க்ரோத் வந்து ஹெல்த்தில் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் ஏதாவது டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, டாக்டர் வந்து இந்த இத்தனை மாதம் வந்து உங்களுக்கு இந்த டேப்லெட் எடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை பிரேக் பண்ணாமல் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு 100% சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து நல்லா தான் இருந்துச்சு, டாக்டர் 3 மாதம் சாப்பிட சொன்னாங்க, ஒரு மாதத்துல எனக்கு இவ்வளோ சூப்பராக இருக்குன்னா 2 மாதம் நான் சாப்பிடவே வேணான்ட்டு செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது மட்டும் கரெக்டாக இல்லை. அந்த சஜஷன் படி நீங்கள் கரெக்டாக போகிறது உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு நிறைய விஷயம் இப்போ வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகள் எப்படின்னா கிடைச்ச சான்ஸை இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி சில திடீர் லக் வந்து உங்களுக்கு இந்த வாரம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு இதே இருக்காது, இது நமக்கு பெட்டர் அப்படின்றது உங்களால் தெளிவாக முடிவு பண்ண முடியும். அதில் வந்து நீங்கள் அந்த டைமை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸுமே இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட பேரில் இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட நேமில் டெபாசிட் பண்ணி வச்சிடுறதுக்கான லாங் டைம் சேவிங்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதுக்கான சான்சஸ் வந்து இந்த மந்த் நல்லா இருக்குது. அதாவது ஃப்யூச்சருக்கு உண்டான சேவிங்ஸு, அது லேண்ட் ஃபார்மில் இருக்கலாம், உங்களோட குழந்தைங்க உங்களோட பேரன் பேத்திங்களுக்காக நான் இதை பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சில நேரம் வந்து உங்களாலேயே முடியல, நானே வந்து இப்போது கஷ்டத்தில் இருக்கேன் பணத்தில் அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களோட சந்ததியர்களுக்கு அந்த சேவிங்ஸை பண்ணி வைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. உங்களோட இந்த ஆர்வம் வந்து உங்களுக்கும் நல்லதை கொடுத்துரும். அதே மாதிரி அந்த சேவிங்ஸை வந்து மிஸ்ஸே ஆகாது, ரொம்ப நல்லபடியாக இருக்கும். உங்களோட தூக்கத்தை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். தூங்கணும், நல்லா தூங்கி எந்திரிக்கணும். நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறது தான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இஷ்யூஸை கொடுத்துட்டே இருக்கும். டைமுக்கு தூங்கி காலையில் எந்திரிக்கிறத வந்து அந்த டைம் படி பண்ணுங்க, அது ரொம்ப பெட்டர். ரொம்ப லேட் நைட்டில் தூக்கம் வரலன்னு உட்காந்துட்டே இருக்கிறது, நீங்கள் ஃபோன் வந்து நைட்டில் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வச்சுட்டு உங்களுக்கு போர் அடித்தா புக்கு படிச்சுட்டு தூங்குங்க. நீங்கள் புக்கு ஏதாவது ஒரு நல்ல புக்காக சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து ஏதாவது செல்ஃப் ஹெல்ப் புக்கு மாதிரி அதை படிச்சுட்டு நீங்கள் அதில் தூங்க. அப்படி அதுலேயும் தூக்கமே வரலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் 1 மணி வரைக்கும் படிங்க. மொத்தத்தில் அந்த அந்த உங்களோட மைண்டை வந்து அது நல்லபடியாக ஆக்கிட்டு இருக்கும் செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குங்க. இது ஒரு ரொட்டீனாக பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட தூக்கம் டிஸ்டர்பன்சஸ் வந்து உங்களோட ஹெல்த்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அது ஏதாவது தலைவலி ஏற்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே சண்டை, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே, சோல்மேட் கனெக்ஷன்ஸ்குள்ளே, இல்லை லவ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா லவ்வர்ஸ் கூட கொஞ்சம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இந்த டைமில் வந்து அமைதியாக விட்ருங்க. நீங்கள் எதுவும் வந்து பேசாமல் 2 நாள் விட்டு 3வது நாள் பேசுங்க, அதெல்லாம் சரியாக போயிடும். நீங்கள் வந்து பேசியே ஆகணும்னு ஏட்டிக்கு போட்டியாக பேசுனீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெருசாகிற மாதிரி தான் இருக்கே தவிர குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. So 2 days to maximum 9 days பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த ரிலேஷன்ஷிப்பை பெட்டர் ஆக்கிக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 2 நினச்சவங்க வந்து உங்களால் பேலன்ஸ்டாக இருக்க முடியும். நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டாக தான் எடுத்துகிட்ருக்கீங்க. சில நேரத்தில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிவு எடுத்துட்டோமோ, இது ரொம்ப தப்பாக இது முடிவு எடுத்துட்டோமோ, ரொம்ப அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு தோணும். பட்டு நீங்கள் நடக்கிற விஷயங்கள், இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள்லாம் உங்களுக்கு கரெக்டாக நடந்துட்டு தான் இருக்குது. அது எதுவுமே நீங்கள் நினச்சாலுமே வந்து மாற்ற முடியாது. அதோட டெஸ்டினி படி கரெக்டாக போயிட்டுருக்கு. உங்களோட ஃபேமிலிக்காக, உங்களோட குழந்தைங்களுக்காக நீங்கள் ரீசண்டாக எடுத்த முடிவுகள் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட ஃபேமிலியை வந்து ஹாப்பியாக ஃப்யூச்சரில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதாவது உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க, குழந்தைங்க எல்லாத்துக்கூடயும் சேர்த்து அந்த ஒரு ஃபேமிலியாக நான் சொல்கிறேன், அதுக்குண்டான முடிவுகள்லாம் நீங்கள் ரொம்ப கரெக்டாக தான் எடுத்துகிட்ருக்கீங்க. உங்களுக்கு புதுசாக வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. லேண்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. ஒரு லேண்டு வாங்கி அதில் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். பிடிச்ச மாதிரி வீடு கட்டுறதுக்கு இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பெல்லாம் இப்போ எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. லேண்டு நீங்கள் சர்ச் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல அமையும். அது நீங்கள் வாங்கினதோட ஹாப்பினஸ்ஸே உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சில முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக எடுக்கிற முடிவே வந்து தெளிவாக தான் இருக்கும். யாரையும் வந்து பெரிய கன்சிடர் பண்ணிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்களே அந்த அளவுக்கு மெச்சூர்டாக தான் இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு அடுத்தவங்களை விட உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். நீங்கள் தனியாகவே நம்ம எல்லாமே பண்ணுறோமே, நம்ம தனிமையிலேயே வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமே அப்படின்னு எதுவுமே பண்ணிக்கணும்னு நம்ம நினச்சிக்கணும்னு அவசியமே கிடையாது. தெளிவாக நீங்கள் முடிவெடுக்கிறீங்க. உங்களால் அடுத்தவங்களுக்குமே வந்து தெளிவான ஐடியாஸை கொடுக்க முடியும், பிளானிங் நல்லா கொடுக்க முடியும். உங்களோட சோகத்தை வந்து வெளியே காட்ட மாட்டீங்க, உங்களுக்குள்ளே வச்சுக்குவீங்க. ஆனால் வெளியே வந்து ரொம்ப நல்லபடியாக காட்டுவீங்க. உங்களோட எனர்ஜி அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு செல்ஃப் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிக்கிறது பரவாயில்ல.
அதாவது உங்களுக்கு வந்து பல்லு சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் இருக்கலாம், இல்லை வந்து கால் சம்மந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் ரொம்ப நாளாக இருக்கலாம். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த டைம் பீரியடில் இருக்குது. இல்லை வந்து கால் கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, அது சரியும் ஆகும். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள்லாம் இழுத்துட்டுலாம் இருக்காது. ஸோ கொடுக்குற மருந்து மாத்திரைகளில் சீக்கிரமாக சரியாகிறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன பிடிக்குமோ பிடிச்ச விதமான ட்ரெஸ்ஸஸ் வந்து உங்களுக்கு அமையும். அது வந்து யாராவது ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம், இல்லை நீங்கள் கடைக்கு போகிறப்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு டக்குன்னு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். ஒரு புது பொருள் உங்களோட வீட்டுக்கு வரும், அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி அமையும். அதே மாதிரி இந்த வாரம் வந்து ஏதாவது ஒரு அடிக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இது எனக்கு சேராது, இதை நான் பழகவே கூடாது அப்படின்னு வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடிக்ஷன்ஸுன்றதை வந்து சாப்பிட்றது மட்டுமே கிடையாது, சிலர் கூட பேசுகிறதே ஒரு அடிக்ஷன்ஸாக இருக்கலாம். ஏதாவது ஒரு புது ரிலேஷன்ஷிப்போ புது ஃப்ரெண்ட்ஷிப்போ நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அவங்கள பற்றி பேக்ரவுண்ட் தெரியாமல் அவங்க கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிறது, அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிற அடிக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக பிரேக் பண்ணணும். இல்லை சில இடத்துல வந்து இந்த எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ மட்டும் பேசுங்க. உங்களோட உறவுகள் எல்லாம் பார்க்குறீங்க, பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குன்னா ரொம்ப ஓவர் ஷேரிங் பண்ண வேண்டாம். இவங்க கிட்ட என்ன பேசணுமோ டீசெண்டாக இவ்வளோ மட்டும் பேசுனா போதும் அப்படின்னு மட்டும் பேசுங்க. யார்கிட்டையும் எதுவும் வந்து புலம்புறது அதெல்லாம் வந்து சுத்தமாக உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப இருக்குது. அதே மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக பேசுவாங்க, அவங்க புது பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப நம்பி ஓவரான விஷயத்த ஷேர் பண்ணிட வேணாம். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ட்ராவலிங்கில் வந்து ரொம்ப ரொம்ப நார்மலாக பேசுகிறதுக்கும் ஓவர் ஸ்வீட்டாக பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல. ஸோ அது மாதிரி அந்த மாதிரி பேசுகிறப்போ உங்களோட நம்பர் ஷேர் பண்ணுறது இதெல்லாம் வந்து பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சேஃபர் சைடில் இருக்குது. ஹாய் ஹலோவோட நிறுத்திட்டு அப்படியே கொஞ்சம் உங்களோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து நீங்கள் ஏதாவது இப்படி இந்த டேட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு இந்த டைமில் நான் இதை பண்ணணும்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் போஸ்ட்பாண்ட் ஆகி நடக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் போஸ்ட்பாண்ட் ஆகும், கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த டேட்டில் வந்து நான் இந்த பேப்பர் சப்மிட் பண்ணுறேன்னு உங்களோட ஆஃபீஸில் கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்ச நாள் டைம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஷிப்பில் வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது ப்ராப்பரான கம்யூனிகேஷனில் பேசி ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்தீங்கன்னா அதை தெளிவாக பண்ணிடுவீங்க. ஏன்னா நீங்கள் உங்களோட ஐடியாவும் பெட்டராக தான் இருக்கும், அவங்களோட ஐடியாவும் பெட்டராக தான் இருக்கும். அது ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு விதத்தில் வந்து ஒரு வேலை போயிட்டுருப்பீங்க. அதனால வந்து அங்கே ஒரு கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி ஆகணும். உங்களுக்கு இந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து நல்லா தண்ணி குடிங்க, உங்களை நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கோங்க, நிறைய வாட்டர் குடிங்க. ரொம்ப கோவம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அமைதியாக தண்ணி குடிச்சிட்டு ஒரு பக்கம் போய் கம்முன்னு உட்காந்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து ஏதாவது பேசுகிறத விட, ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கே தெரியல உங்களோட உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து உங்களோட வேலைகளில் வந்து டிஸ்டர்பன்ஸை காட்டுது. ஸோ அதனால் உங்களோட செல்ஃப் கேரிங் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட லைஃப்பில் வந்து யாராவது தேவையில்லாமல் புது புது ஐடியாஸை வந்து நடுவில் கொண்டு வந்து விடுவாங்க. அதெல்லாம் வந்து அது மெயினாக வந்து பண ரீதியான ஐடியாஸாக இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப கேட்காதீங்க. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து புதுசு புதுசாக வந்து நீங்கள் டாக்டரை கேட்காம யாராவது ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியில் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அட்வைசஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்காது. நீங்கள் வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட என்ன சொல்கிறது, எதையுமே வந்து மறைச்சு பேசாமல் தெளிவாக நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்துட்டீங்க அப்படின்னா பாதி பிரச்சனைக்கு வந்து அங்கேயே சொல்யூஷன் கிடைச்சிரும். நீங்கள் வந்து சில விஷயங்களை இது சொன்னால் இவங்க எங்கே புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே மறைச்சு பேச ஆரம்பிப்பீங்க. அது மறைச்சு பேசுகிறதும் அதை பற்றின டாப்பிக்கே மறைக்கிறதுன்றது கிடையாது. இது பேசி பிரயோஜனம் இல்லை, அதுக்கப்புறம் பேசாமலே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஃப்ராங்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு பேசுனீங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு ஆன்சர்ஸ் எடுத்துருவீங்க. மூணாவது பர்சனோட ஈடுபாடே அந்த இடத்துல வந்து, ஈடுபாடுன்னு சொல்ல முடியாது, தலையீடே அந்த இடத்துல வந்து இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து புதுசான வந்து ஒரு ஷிஃப்டிங் பண்ணுறீங்க, ஒரு புது வீடு வாங்குறீங்க, ஒரு புதுசாக வந்து வீடு பார்க்க போகிறீங்க மாறுறதுக்காக இல்லை வாங்கிறதுக்காக அப்படின்னா அதுக்குண்டான சான்ஸ் வந்து இந்த டைம் பீரியடில் இருக்கும். அது நீங்கள் வாங்குறது மேபி டிலே ஆகும், பட் அதோட ப்ராசஸ்லாம் வந்து இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட கனவுலேயே தெரிய வர ஆரம்பிக்கும். இந்த உங்களோட கனவுலேயே வந்து இப்போ நிறைய கோல்டு மாதிரி உங்களோட கனவுல வந்து வருது அப்படின்னா உங்களோட பண சேர்க்கை, உங்களோட சேவிங்ஸு, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பெட்டராக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு குறிக்குது. அதே மாதிரி பாம்பு உங்களோட கனவுல வந்துச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் சேஃபர் சைடில் வரப்போகிறீங்க, பெரிய பிரச்சனைகளில் மாட்டாமல் இருக்க போகிறீங்க. உங்களை சுற்றி சில கன்னிங்கான ஃபெல்லோஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்து வந்து நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து இது ஒரு மீனிங்காக இருக்கும். ஏன்னா கனவுகள் வந்து உங்களுக்கு நிறைய மீனிங்காக இந்த வாரத்தில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட ஃபேமிலிக்காக நீங்கள் வந்து பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப உழைக்கிறீங்க. உங்களோட ஃபேமிலிக்காகவே தான் உங்களோட லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்னா உங்களோட ஃபேமிலியை பார்த்துக்கிறது தான். அந்த மாதிரி தான் உங்களோட லைஃப் பர்பஸே வந்து காமிச்சிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு உண்டான விஷயம் வந்து நீங்கள் நான் எதுவுமே பண்ண முடியல, நான் வந்து சும்மாவே இருக்கேன் அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்க, அது உங்களோட ஃபேமிலியோட க்ரோத்துக்காக பண்ணுறீங்க. இந்த டைமில் அதுக்குண்டான அப்ரிசியேஷன் கிடைக்கல அப்படின்னாலும் வரக்கூடிய டைமில் இதுக்குண்டான அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா பெட்டராக இருக்குது. ஸோ இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரோ ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.